இளைஞர்களுக்கு அரசு வேலைன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா எழுபது வயதை கடந்த ஓய்வூதியம் செஞ்சீங்களா தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் சொன்னீங்களே செஞ்சீங்களா அங்கன்வாடி ஊழியர்களையும் சத்துணவு பணியாளர்களையும் அரசு ஊழியராக்குவோன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா இப்படி திமுக உருட்டின உருட்டுக்களை மறக்க முடியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பொய் வார்த்தைகளை பேசி மக்களை ஏமாத்திட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எதையுமே நிறைவேற்றல தமிழகத்துல இருக்க பல துறையில ஐந்து லட்சம் மேல காலி பணியிடங்கள் இருக்கு ஒரு மருத்துவர் இரண்டு மருத்துவமனையில அடுத்தடுத்து வேலை செய்ய வேண்டிய சூழலும் மூணு பேர் செய்ய வேண்டியத ஒரே ஆளா செய்யறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாவதா அரசு ஊழியர்கள் ஆதங்கத்தில் இருக்காங்க கடந்த ஜூலை மாதம் நிலவரப்படி எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு செஞ்சு காத்திருப்போரோட எண்ணிக்கை மட்டுமே முப்பத்தி ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஏழா இருக்கு அரசு தேர்வுக்கு தயாராகிட்டு வரும் இளைஞர்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிட்டு தான் இருக்கு இந்த ஸ்டாலின் அரசால கடந்த ஆண்டு சட்டசபையில பேசின ஸ்டாலின் அரசு துறையில சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ள நிரப்பப்படும் அறிவிச்சிருந்தாரு அதுல தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமா பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேர் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமா பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி அறுபது பேர் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமா மூவாயிரத்து நாற்பத்தி ஏழு பேர் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமா ஆறாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டு பேரும் இதுதவிர சமூக நலத்துறை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட இதர துறைகள் மூலமா முப்பதாயிரத்து இருநூற்றி பத்தொன்பது பேர் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு அந்த அறிவுக்கு மூலமா ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு மக்களை ஒரு முறை ரெண்டு முறை ஏமாத்தலாம் ஆனா இது பல முறை ஏமாத்தி அரசு ஊழியர்களுக்கு துரோகமும் மிகப்பெரிய அநீதியும் இழைச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கலாம்னு ஸ்டாலினால கனவு கூட காண முடியாது